நூற்றாண்டில் ஒரு முறை மட்டுமே மலரும் ஆண்டிஸ் ராணி மலரை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். 12 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே மலரும் வந்து இந்த குறிஞ்சி பூவை வந்து குறிப்பிட்டு தமிழ் இலக்கியங்களை பார்த்தீங்கன்னா உவமையாக வந்து கூறுவாங்க. அதுவே நமக்கு மிகப்பெரிய வந்து ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே மலரும் ஒரு தாவரத்தை பற்றி அறிந்தால் இன்னும் ஆச்சரியமாக இருக்கும் அல்லவா? ஆண்டிஸ் ராணி என்று அழைக்கப்படக்கூடிய 50 அடி உயரம் கொண்ட மிகப்பெரிய ஒரு மலர் தான் நூற்றாண்டு காலத்திற்கு ஒரு முறை மலரும் அந்த அதிசய தாவரமாக இருக்கிறது. உள்ளூர் மக்களால் பார்த்தீங்கன்னா டைட்டாங்கா மற்றது வந்து இலகுவாஸ் என்று இந்த தாவரம் வந்து அழைக்கப்படுகிறதாம். புயா ட்ரைமண்டி என்ற அறிவியல் பெயர் கொண்ட இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாவரம் தென் அமெரிக்காவில் உள்ள பெருநாட்டை வந்து பூர்வீகமாக வந்து கொண்டதாம். இந்த தாவரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ராட்சசத்தமாக வளருமாம் தன்மை கொண்ட வந்து புரோமிலியாட்டின் வந்து பெரிய இனமாகவும் இருக்கிறதாம். இதன் ஆண்டிஸ் ராணி என்ற பெயருக்கு வந்து ஏற்ப இந்த தாவரம் வந்து உயரமான ஆண்டிஸ் மலை தொடர்களில் வந்து காணப்படுகிறதாம். மற்றது பார்த்தீங்கன்னா பெரு மற்றும் வந்து பொலிவியா நாடுகளில் வந்து 4000 மீட்டர் உயரத்தில் வந்து பரந்து விரிந்துள்ள ஆண்டிஸ் மலை தொடர்களில் இது வந்து கண்டறியப்பட்டிருக்கிறதாம். அண்டானியோ ட்ரைமாண்டி எனும் வந்து இத்தாலிய தாவரவியல் அறிஞர் முதல் முதல்ல வந்து இதை வகைப்படுத்தியதால் தான் அவர் பெயரே வந்து இதற்கு வைக்கப்பட்டதாம். பொதுவாக ஆண்டிஸ் ராணி தாவரம் 3000 மீட்டர் முதல் 4800 மீட்டர் வரை உயரமுள்ள பகுதிகளில் வளர்கிறது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்டிஸ் ராணியின் வந்து ஆயுட்காலம் 80 ஆண்டுகள் முதல் 150 ஆண்டுகள் வரை இருந்தாலும் இது சராசரியாக பூக்கக்கூடிய காலம் 100 ஆண்டுகள் வரை இருக்கிறதாம். சில நேரங்களில் இது 40 ஆண்டுகள் கூட வந்து மலருமாம். அதிகபட்சமாக 150 ஆண்டுகள் கழித்து கூட மலர்ந்துள்ளதாம். அதாவது பார்த்தீங்கன்னா அதிக வெப்பமும் அதிக குளிரும் இல்லாத இதமான காலநிலையில தான் இது செழிப்பாக வளரக்கூடியதாம். ஒரு நூற்றாண்டு காலம் சராசரியாக வாழ்ந்தாலும் ஒரு முறை பூத்த பின்னர் இதன் வாழ்நாள் முடிந்து விடுகிறதுன்னு சொல்லப்படுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னா இது ஒரு முறை பூக்கும் போது வந்து 6 மில்லியனில இருந்து 12 மில்லியன் வரை விதைகளை வந்து தன்னுள்ள வந்து கொண்டிருக்குமாம். இதன் விதைகள் மிகவும் வந்து சிறியவையாக இருக்கிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னா 3 சென்டிமீட்டர் அளவில் முட்டை வடிவ கூட்டுக்குள் பாதுகாப்பாக இருக்கிறதாம். ஆண்டிஸ் ராணியின் வந்து மஞ்சரி 6 மீட்டர் உயரம் வரை வளர்ந்து மிக பெரிதாக இருக்குமாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளை, ஊதா, பச்சை நிறம் கலந்த இதழ்களை கொண்ட அந்த சிறிய பூக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து மலர்கிறதாம். இதன் இதழ்கள் பார்த்தீங்கன்னா 6 முதல் 9 சென்டிமீட்டர் நீளம் கொண்டவை. ஒவ்வொரு பூவிலும் பார்த்தீங்கன்னா 3 இதழ்களும் 3 புள்ளி வட்டங்களும் வந்து இருக்கும். இந்த புள்ளி வட்டங்கள் வந்து ஈட்டி வடிவத்தில் வந்து காணப்படும். இந்த மலர்கள் பழங்களாக மாறி வந்து ஜூலை மாதத்தில் முற்ற தொடங்குமாம். பிறகு வந்து நன்கு முற்றினதுக்கு பிறகு விதைகள் பரவ ஆரம்பிக்குமாம். அந்த நேரத்தில் வந்து தாவரம் இறந்து விடுமாம். இது ஒரு முறை மட்டும்தான் பூக்கும் அப்படின்னு சொல்லி மனோகரா வகை தாவரமாகவும் இது இருக்கிறதாம். மிகவும் பிரம்மாண்டமான முறையில் மலரும் இந்த தாவரம் சுற்றுச்சூழல் சீர்கேடு, காலநிலை மாறுபாடு காரணமாக எதிர்காலம் பாதிக்கப்படுவதாக உள்ளது.
இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து ஆண்டிஸ் ராணி மலரை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.